ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். வஞ்சர மீன் குழம்பு, பருப்பு கடையல், ரசம், இந்த மூணு தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இந்த மூணு காம்பினேஷன் பார்த்திங்கன்னா ரொம்பவே அட்டகாசமாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பருப்பு கடையில் எப்படி பண்ணலாம்னு வாங்க பார்க்கலாம். கொஞ்சமாக பருப்பு எடுத்துக்கோங்க தேவைக்கேற்ப. அதை எடுத்துகிட்டு நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா ஒரு பூண்டு எடுத்து நல்லா உரித்து அதையும் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக தக்காளியை குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கோங்க. ரெண்டு தக்காளி எடுத்திருக்கேன். ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக ஜீரகம் சேர்த்துக்கிறேன். ஏ கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். இதெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி குக்கரில் வச்சுடுங்க. என்னோடய குக்கரில் பார்த்தீங்கன்னா பருப்பு மூணு விசிலில் வந்துடும். உங்களோட குக்கரில் எத்தனை விசில் வந்ததுக்கப்புறமா நீங்கள் ஆஃப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா ஒரு கடாயில் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. கடுகு, சீரகம், கொஞ்சமாக பார்த்தீங்கன்னா வெங்காயத்தை குட்டி குட்டியாக கட் பண்ணி அதையும் சேர்த்துக்க போகிறேன். நல்லா பொன்னிறமாக வதக்கிக்கோங்க. அதோட பருப்புக்கு எப்போவுமே நம்ம காரம் சேர்க்க மாட்டோம். அதனால் நாம் தாளிப்பில் வந்து காரம் சேர்த்துக்க போகிறோம். ரெண்டு வத்தலை வந்து கொஞ்சம் குட்டி குட்டியாக கட் பண்ணி இந்த மாதிரி அதையும் நல்லா சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை. இப்போ நம்ம ஆல்ரெடி பருப்பு பார்த்திங்கன்னா நல்லா விசில் போட்டு நல்லா மசிச்சு எடுத்து வச்சுருக்கோம். அது வந்து ஒரு பக்கம் ரெடி ஆயிடுச்சு. வெங்காயம் பார்த்திங்கன்னா நல்லா பொன்னிறமாக வந்ததோட இந்த மிக்சடை அதோட கலக்கிக்கோங்க. நல்லா கலந்து விட்டிங்கன்னா உங்களுக்கு பருப்பு குழம்பு ரெடி. தேவைக்கேற்ப உப்பு சேர்த்துக்கோங்க. பருப்பு கடையில் பார்த்திங்கன்னா ரெடி ஆயிடுச்சுங்க. அதுக்கப்புறமா நம்ம ரசம் செய்ய போகிறோம். ரசத்துக்கு கொஞ்சமாக புளி சேர்த்துக்கோங்க. அதை நல்லா தண்ணியில் ஊற வச்சுக்கோங்க. ஒரு மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தேங்காய், சீரகம், அப்புறம் பார்த்திங்கன்னா சோம்பு, பெருஞ்சீரகம்னு சொல்லுவோம், அது சேர்த்துக்கோங்க. ஒரு பூண்டு அப்படியே தட்டி சேர்த்துக்கோங்க. ஒரு குட்டி க தக்காளியை கட்டி கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. மூணு மிளகாய் சேர்த்துக்கிறேன். காரத்துக்கு ஏற்ப சேர்த்துக்கோங்க. ஒரு குட்டி வெங்காயம் சேர்த்துக்கிறேன். மிளகு சே தூள் சேர்த்துருக்கேன். நீங்கள் மிளகு முழு மிளகாக இருந்தாலும் ஓகே. இதை வந்து நல்லா மிக்சி ஜாரில் பல்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா கர கொர கொரன்னு எடுக்கணும். அதுக்கப்புறமா புளிக்க நம்ம வந்து ஆல்ரெடி ஊற வச்சுருக்கோம், அதை கரைசல் பண்ணி எடுத்துக்கோங்க. நாம் வந்து மிக்ஸ் பண்ணி சேர்த்து அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டை இதோட சேர்த்துக்கோங்க. நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அதோட கொஞ்சமாக கருவேப்பிலை, மல்லி இலை சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நல்ல வாசனைக்காக ரெண்டு காஞ்ச வத்தல் எடுத்திருக்கேன். இதை வந்து கொஞ்சமாக தீயில வந்து நல்லா காட்டினா நல்லா வந்து க கருகிஞ்ச மாதிரி நல்ல வாசனை கொடுக்கும். அதனால் இந்த ரெண்டு வத்தலை வந்து நல்லா புளியோடு சேர்த்துக்கோங்க. புளிக்கரைசலோடு சேர்த்து விட்டுருங்க. ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. அதோட நம்ம வந்து தாளித்து ஊற்ற போகிறோம். எண்ணெய், வெங்காயம், கடுகு, கருவேப்பிலை இதெல்லாம் சேர்த்து நல்லா தாளிசம் பண்ணி எடுத்துக்கோங்க. இதை வந்து ஆல்ரெடி புளிக்கரைசலை சேர்த்துருங்க.
சேர்த்ததுக்கு அப்புறமா நீங்கள் சூடு பண்ணணும் ரசத்தை. தேவைக்கேற்ப உப்பு சேர்த்துக்கோங்க. நான் வந்து ரசத்துக்கு எப்போவுமே கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்க்கறது உண்டு. உங்களுக்கு உங்களுக்கு தேவைன்னா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா ஆப்ஷனல் தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நல்ல வாசனையான மிளகு ரசம் ரெடி ஆகிடுங்க. இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டு நீங்கள் வந்து மூடி வச்சுடுங்க. ரசம் வந்து கொதிச்சிடக்கூடாது. கொதிச்சா வந்து ரசம் நல்லா இருக்காது. நல்லா சூடானதுக்கப்புறமா அந்த சைடில் பாருங்கள் பபுள்ஸ் பபுள்ஸாக வரும். இந்த மாதிரி நல்லா பபுள்ஸ் வரும்போது நீங்கள் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுங்க. ரசம் வந்து கொதிச்சனா நல்லா இருக்காது, அதனால் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுங்க. இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுருக்கோங்க. நம்மளுக்கு தேவையான மிளகு ரசம் ரெடி. இதை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து பார்த்தீங்கன்னா நாம் வஞ்சர மீன் குழம்பு செய்ய போகிறோம். இந்த மூணு தான் நல்ல காம்பினேஷன் சூப்பராக இருக்கும். வஞ்சர மீன் குழம்பு வந்து எப்படி பண்ணலான்னு வாங்க பார்க்கலாம். வஞ்சர மீன் குழம்புக்கு ஃபஸ்ட்டு நல்லா மீனை வந்து நல்லா சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. கொஞ்சமாக புளி கரைசல் எடுத்துக்கோங்க. புளி வந்து தேவைக்கேற்ப போட்டுக்கோங்க. அதை நல்லா கரைசல் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அதில் கொஞ்சமாக வெங்காயம் சேர்த்துக்கிறேன். ஒரு தக்காளியை கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். ஒரு மிளகாய் சேர்த்துக்கிறேன். ஆல்ரெடி நாம் வந்து மசாலா தூள் திரித்து வச்சுருப்போம். தெரியாதவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்க போய் செக் பண்ணிக்கோங்க. ஒரு கடாயில் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. அதில் வெந்தயம் வெங்காயம் போட்டு தாளிசம் பண்ண போகிறோம். வெங்காயமும் வெந்தயமும் நல்லா பொன்னிறமாக வர்ற வரைக்கும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அதில் கருவேப்பிலை கொஞ்சமாக மிளகாய் பொடி சேர்த்துக்கோங்க. காரத்துக்காக சேர்த்துக்கிறேன். இது வந்து மீன் வந்து நல்லா கொதிச்சதுக்கப்புறம் ஒரு கலர் கொடுக்கும், அதனால் நம்ம சேர்த்துக்கிறோம். நம்ம புளிக்கரைசல் இதோட சேர்த்துக்கோங்க. தேவைக்கேற்ப உப்பு சேர்த்து நல்லா மூடி போட்டுருங்க. மூடி போட்டு நல்லா கொதிக்க விட்டுருங்க. மசாலாத்தூள் வாசம் வந்து நல்லா மடங்கணும், அதுக்காக நல்லா கொதிக்க விட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா வஞ்சர மீனை சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கொதிக்க விட்டுருக்கோங்க. நல்லா க வெந்ததுக்கப்புறமா கொஞ்சமாக தேங்காய் எடுத்து அதையும் சேர்த்துக்கோங்க. ஃபைனலாக பார்த்தீங்கன்னா இறக்க போகிற சமயத்தில் மல்லித்தழை போட்டு கொஞ்ச நேரம் மூடி வச்சுடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வஞ்சர மீன் குழம்பு ரெடி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.